Tamil நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணத்தில் தொலைபேசி ஊடாக அதிகளவு பண மோசடி விசாரணைகள் தீவிரம். இன்றைய வானிலை தொடர்பில் வெளியான முன் அறிவித்தல். யாழ்ப்பாணத்தில் உள்ள இரண்டு பகுதிகளில் முதியவர் ஒருவருடைய வங்கியில் இருந்து பெண் ஒருவருடைய வங்கியில் இருந்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதை அடுத்து விசாரணைகளை காவல்துறையினர் தீவிரமாக முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியில் இருக்கின்ற பெண் ஒருவருடைய வங்கி கணக்கில் இருந்து கடந்த ஆண்டு முதலாம் மாதம் ஏழாம் திகதி அன்று இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த சம்பவம் தொடர்பில் தற்போது குறித்த பாதிக்கப்பட்ட பெண் தன்னுடைய பணத்தினை இழந்த பெண் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டினை மேற்கொண்டுள்ளார். அதே போன்று யாழ்ப்பாணம் வேம்படி பகுதியை சேர்ந்த முதியவர் ஒருவருடைய வங்கி கணக்கில் இருந்து கடந்த பதினான்காம் திகதி பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அவர் இந்த சம்பவம் தொடர்பில் அப்பகுதியில் உள்ள காவல்துறையினரிடம் முறைப்பாட்டினை மேற்கொண்டுள்ளார். இந்த இரண்டு சம்பவங்கள் தொடர்பிலும் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்ட வேளை குறித்த யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியை சேர்ந்த பெண் ஒருவருடைய வங்கி கணக்கில் இருந்து சுமார் இரண்டு லட்சம் ரூபாயினை கொள்ளையடித்துள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் அந்த பாதிக்கப்பட்ட பெண் தெரிவிக்கையில், தனக்கு ஒரு தொலைபேசி இலக்கம் வந்ததாகவும் அந்த அழைப்பை ஏற்று தான் கதைத்த வேளை அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு தொலைபேசி வலையமைப்பு நிறுவனத்தின் ஊடாக சீட்டு லாபம் விழும் என்று அவரை நம்ப வைத்து அவரிடம் இருக்கின்ற அனைத்து தரவுகளையும் எடுத்ததாகவும், அதாவது குறிப்பாக வந்து வங்கி இலக்கம், பெயர், தேசிய அடையாள அட்டை குறித்த பெண் தொடர்பான அனைத்து விவரங்களையும் கேட்டு அறிந்துள்ளார்கள். அதனை அடுத்து இவ்வாறான ஒரு அதிர்ஷ்ட லாப சீட்டு உங்களுக்கு விழும் என்று கூறிய பின்னதாகவே அவருடைய தரவுகள் அனைத்தையும் பெற்றுவிட்டு கடந்த ஆண்டு முதலாம் மாதம் ஏழாம் திகதி அன்று அவருடைய வங்கி கணக்கில் இருந்து இரண்டு லட்சம் ரூபாவினை மோசடி செய்துள்ளார்கள். எனினும் இந்த விவரம் தொடர்பில் குறித்த பெண்ணுக்கு தெரியாத விடுத்து அவருடைய வங்கி கணக்கில் பணம் தொடர்பான விசாரணைகளை அவர் மேற்கொள்வதற்காக சென்ற வேளைதான் சம்பவம் நிகழ்ந்துள்ளது என்று தெரிய வந்துள்ளது. எனினும் அந்த குறித்த பெண் அதிர்ச்சி அடைந்து தன்னுடைய வங்கியில் இருந்த பணத்தை காணவில்லை என்று அவர் எண்ணியதை அடுத்து தான் இவ்வாறான ஒரு அழைப்பு வந்ததாகவும், இதனைத் தொடர்ந்து இப்படித்தான் மோசடி செய்துள்ளார்கள் என்பது தொடர்பிலும் இந்த விடயம் தொடர்பில் உடனடியாக வங்கிக்கு சென்று இது தொடர்பான விவரங்களை பெற்ற பின்னதாகத்தான் வேறொரு இடத்திற்கு அவருடைய பணம் வந்து மாற்றப்பட்டுள்ளதாகவும் வங்கியில் இருந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் குறித்த பெண் உடனடியாக அப்பகுதியில் உள்ள காவல் நிலையத்திற்கு முறைப்பாட்டினை மேற்கொண்டுள்ளதை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்ற நிலையில் தற்போது கடந்த பதினான்காம் திகதி அன்று இதே போன்று வேம்படி பகுதியில் இருக்கின்ற முதியவர் ஒருவருடைய வங்கி கணக்கில் இருந்தும் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமாக பணத்தினை கொள்ளையடித்துள்ளதாகவும் இந்த சம்பவத்தில் குறித்த முதியவர் காங்கேசந்துறை போலீஸ் நிலையத்தில் இந்த சம்பவம் தொடர்பில் முறைப்பாட்டினை மேற்கொண்டுள்ளார். இன்னும் தீவிரமாக இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை தேடி வருவதாகவும் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரியப்படுத்தியுள்ளதை அடுத்து இவ்வாறு தற்பொழுது அதிகமாக தொலைபேசியின் ஊடாக அவர்களுடைய வங்கி கணக்கிலிருந்து பண மோசடிகள் செய்கின்ற சம்பவங்களானது அதிகரித்தே செல்கிறது. குறிப்பாக வந்து வேறொரு இலக்கத்திலிருந்து அழைப்பினை மேற்கொண்டு இவ்வாறான பணங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும், நீங்கள் வைப்பிலிட போகின்ற பணத்தை விட அதிகமாக கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு பண மோசடி செய்கின்றார்கள். அதற்கு தேவை உங்களுடைய வங்கி தொடர்பான அனைத்து விவரங்களும் தேவை என்று அவர்களிடம் இருக்கின்ற தரவுகள் அனைத்தையும் பெற்ற பின்னதாகத்தான் இவ்வாறான ஒரு மோசடியில் ஈடுபடுகின்றார்கள். ஆனால் இவ்வாறு வருகின்ற அழைப்பினை பலர் நம்பி இவ்வாறு தங்களுடைய பணத்தை இழந்தவர்களும் இன்று அதிகமாகவே இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் ஒரு அழைப்பு வந்தால் அவர்களுக்கு சரியான அதிகாரப்பூர்வமான ஒரு உண்மைத்தன்மை இல்லாத விடத்து அவர்களுக்கு எங்கள் தொடர்பான அனைத்து விடயங்களையும் நாங்கள் தெரியப்படுத்துவது என்பது எங்களுடைய வங்கியில் இருக்கின்ற பணமோ அல்லது நகையோ அல்லது தேவையான ஒரு ஒன்றையோ நாங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். அதன் பின் நாங்கள் இழந்த பின் ஒரு விடயத்தை நாங்கள் எண்ணினால் என்ன நடக்கும் என்று யாருமே அறியாத விடத்து தான் இவ்வாறு அவர்கள் செய்கின்றார்கள். தங்களுக்கு அதிகளவு பணம் வரும் தானே, அவர்கள் கூறுகின்ற விடயம் சரியாக இருக்கின்றது என்று நம்பும் வகையில் தான் அவ்வாறு வருகின்ற அழைப்புகளும் அவர்களுக்கு உரிய தகவல்களை வழங்குகின்றது. ஆகவே இது தொடர்பில் நாங்கள் நன்கு மற்றவர்களிடமும் தெரிந்து கேட்டு சரியான ஆவணங்களின் அடிப்படையிலும் தான் ஒரு விடயத்தினை நாங்கள் முன் வந்து செய்ய வேண்டும். ஆகவே இவ்வாறான மோசடிகளிலிருந்து பொதுமக்கள் தங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். தெரியாத அழைப்பின் மூலம் அவர்கள் கேட்கின்ற எங்களுடைய தனி சுய விவரங்கள் தொடர்பில் நாங்கள் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவே கூடாது என்பது அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாகவும் இன்று இருக்கின்றது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை காவல்துறையினர் தேடி அவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளையும் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் அதிகளவு பகுதிகளில் அதிகளவான மழை வீழ்ச்சி பெய்வதற்கான சூழ்நிலை நிலவும் பட்சத்தில் பொதுமக்கள் முன்னாடியே தங்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை செயல்படுத்தி வைத்திருக்க வேண்டும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியான அறிக்கையில் தெரியப்படுத்தியுள்ளது. கிழக்கு மாகாணத்திலும் மாத்தறை மற்றும் நுவரேலியா பொலனறுவை மாவட்டங்களிலும் சுமார் ஓரளவு ஐம்பது மில்லிமீட்டர் அளவு இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியம் நிலவுவதாகவும், கிழக்கு ஓவா மற்றும் மத்திய மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவு அதிகளவான மழை பெய்வதற்கான சூழ்நிலை உருவாகுவதாகவும், வடக்கு கிழக்கு ஓவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அப்பொழுது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ அல்லது காற்றுடன் கூடிய மழையோ பெய்வதற்கான சந்தர்ப்பம் இருப்பதாகவும், மேல் மற்றும் சப்ரகமுவா மாகாணங்களில் காலி மற்றும் மாத்தறை போன்ற மாவட்டங்களில் உள்ள சில பகுதிகளிலும் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை பெய்யும் மற்றும் ஆகவே தற்போது நிலவி வருகின்ற பனிமூட்டமானது அதிகாலை சில இடங்களில் மாத்திரம் படரும் என்றும் இது தொடர்பாக பொதுமக்கள் முன்கூட்டியே தங்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளையும் இந்த அனர்த்தத்திலிருந்து எவ்வாறு தப்பிக்க முடியும் என்பது தொடர்பிலும் முன்னெச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.